Welcome to Harishhome channel. இன்னும் என்ன குழம்பு வைக்கிறதுன்னு தோணலையாங்க? ஒரு 5 நிமிஷத்தில் இந்த குழம்ப செஞ்சிடலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். வாங்க இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். அரை மூடி தேங்காய் அதை திருவி பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். 5 பெரிய வெங்காயம், 2 தக்காளி, முருங்கைக்காய் வந்து நான் எடுத்திருக்கேன். இந்த குழம்புக்கு முருங்கைக்காய் வந்து சூப்பராகவே இருக்கும். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி, நல்லெண்ணெய் ஊற்றி தாங்க செய்கிறேன். கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் அரிஞ்சு வச்ச பெரிய வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. அது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் 2 தக்காளி நான் அரிஞ்சு வச்சுருக்கேன் இல்லையா, அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டு கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. எண்ணெயோட எண்ணெயாக அது கலந்து வந்ததுக்கப்புறம் நம்ம இப்போ முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்து எண்ணெயோட எண்ணெயாக நல்லா கலக்கி விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கியிருக்கும். இந்த ஸ்டேஜில் நான் குழம்புத்தூள் வீட்டில் அரைச்ச குழம்புத்தூள் தாங்க சேர்க்குறேன். நான் கரம் மசாலா, மல்லித்தூள் அதெல்லாம் எதுவுமே சேர்க்க மாட்டேன். இந்த ஒரு குழம்புத்தூள் போதுங்க எனக்கு. நீங்கள் எப்படின்னு பார்த்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி எந்த தூள் சேர்ப்பீங்களோ சேர்த்துக்குங்க. ஆனால் இது எது சேர்த்தாலும் சூப்பராகவே அல்டிமேட்டாக இருக்கும். நான் வீட்டில் அரைச்ச குழம்புத்தூள் 2 ஸ்பூன் ஆட் பண்ணி நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டு அதுக்கப்புறம் புளி கரைசல், நம்ம புளியை கரைச்சி நம்ம தேவையான அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பு தேவையான அளவு சேர்த்து நல்லா மூடி போட்டு ஒரு 15 நிமிஷம் விட்டுருங்க. சூப்பராகவே குழம்பு ரெடி ஆயிருங்க. இந்த குழம்பு பார்த்திங்கன்னா அது வைக்கிறக்கு என்னமோ 5 நிமிஷம் தாங்க ஆகும். ஆனால் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராகவே இருக்கும், சொல்லவே முடியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். காரக்குழம்பு புளிக்குழம்பு டேஸ்ட்டு அப்படியே நிற்குங்க. பாருங்கள், நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு ஓரத்தில் நிற்கிது. இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை வந்து ஆட் பண்ணிடலாம். இதெல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேங்காய் அரைச்சி ஊற்றினாலே நமக்கு 10 நிமிஷம் கொதிச்சாலே போதும். ரொம்ப நேரம் கொதிச்சா குழம்போட டேஸ்ட்டு மாறிடும். பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. எண்ணெயும் அந்த பிரிஞ்சு ஓரத்தில் நிற்கிது. இதான் கரெக்டான பதங்க. சூப்பராகவே இருக்கும். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். முருங்கைக்காய் கார புளிக்குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது கூட பார்த்திங்கன்னா சுட சுட சாதத்தை வச்சு சாப்பிட்டு பாருங்கள். அப்படியே சூப்பராக இருக்கும், சொல்லவே முடியாதுங்க. வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.